கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் இருக்கும். அப்போ வந்து sivakarthikeyan தயாரித்த soori நடித்த அந்த kottukkali படத்தோட ட்ரைலர் லான்ச் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ sivakarthikeyan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. அதுதான் பயங்கரமான விமர்சனம் ஆயிடுச்சு அவர் மேலே. அதாவது இந்த படத்தோட இயக்குனர் வினோத்ராஜுக்கு நான் ஒன்றும் வாழ்க்கையெல்லாம் கொடுக்கல, மற்றவங்க எனக்கு நிறைய பேர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ அவங்க வாழ்க்கை கொடுத்த மாதிரி அப்படிலாம் சொல்லி ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வச்சார் ஒரு நடிகர் மேலே. அது dhanush தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஒன்று அதுலேருந்து பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் sivakarthikeyan என்னென்ன நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு வந்து sivakarthikeyan எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. இதுவே அந்த படத்துக்கான நெகட்டிவ் ரிசல்ட்டுக்கும் ஒரு மிக முக்கிய காரணமாயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஃபோட்டோ ஒன்று லீக் ஆகி பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, நடிகர் dhanushும் sivakarthikeyanும் ஒரே விழாவில் கிட்டத்தட்ட ஒரே ஃபோட்டோவில் பக்கத்து பக்கத்தில் நிற்கிற மாதிரியான அந்த ஃப்ரேம் இருக்குது. ஒரே ஃப்ரேமில் நிற்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களோ இல்லை ரெண்டு பேரும் சந்திச்சுட்டு பேசிக்கிட்டாங்களோ அப்படின்னு எடுத்துக்கவே முடியாது. ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரேமில் நிற்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ, ஒரு ஃபங்க்ஷன். மற்றபடி அவங்களுக்குள்ள அந்த வந்து பகை உணர்ச்சியோ இல்லை கருத்து வேறுபாடோ தீந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு தான் சோசியல் மீடியாவில் ரசிகர்களே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு விமர்சனம் வந்ததுக்கப்புறமும் ரெண்டு பேரும் பேசினா கூட அது ஏதோ ஜஸ்ட் லைக் that formality தான் பேசுவாங்களே தவிர தங்களுடைய அந்த கோப உணர்ச்சியை வந்து காட்டிக்க மாட்டாங்க, அது பப்ளிக் முன்னாடி அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆக மொத்தம் இந்த ஃபோட்டோ உங்களுக்கு வந்து என்ன உணர வைக்குது? sivakarthikeyan அவர்கள் இந்த ஸ்பீச்சை பற்றி dhanushட்ட ஏதாவது விளக்கம் கொடுத்துருப்பாரா, இல்லை dhanush விளக்கம் கேட்டிருப்பாரா, இல்லை ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பேசிக்காமல் எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தோமோ அந்த ஃபங்க்ஷன் பற்றி மட்டும் பேசிக்கிட்டு அப்படியே போயிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. எது எப்படியோ ஒரே ஃப்ரேமில் அந்த ஒரே ஃபோட்டோ, ரெண்டு பேருக்கு ஃபோட்டோ பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. இது குறித்து நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.